அது முதல் அதிகாரத்துல முதல் வசனத்தை வாசிங்க பார்ப்போம்.
ஆதியிலே தேவன் வானத்தையும் பூமியையும் சிருஷ்டித்தார்.
ம் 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 ரெண்டாவது வசனம் வாசிங்க.
பூமியானது ஒழுங்கின்மையும் வெறுமையுமாயிருந்தது.
ம் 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 ம்
ஆழத்தின் மேல் இருள் இருந்தது. தேவ ஆவியானவர் ஜலத்தின் மேல் அசைவாடிக் கொண்டிருந்தார்.
ம் அடுத்த வசனம்.
தேவன் வெளிச்சம் உண்டாக கடவது என்றார்.
ம்
வெளிச்சம் உண்டாயிற்று.
ம்
வெளிச்சம் நல்லது என்று தேவன் கண்டார்.
ம்
வெளிச்சத்தையும் இருளையும் தேவன் வெவ்வேறாக பிரித்தார்.
பிரித்தார். கை உயர்த்துங்க. ஆண்டவர் சகலத்தையும் செய்ய வல்லவர். ஐயோ, அந்த வார்த்தை நீங்க சொல்லணும். ஆண்டவர்
ஆண்டவர் சகலத்தையும்
செய்ய வல்லவர்.
வல்லவர்.
இன்னொன்னு நல்ல கை உயர்த்தி எல்லாரும் சொல்லணும். கை உயர்த்துங்க. இது வல்லமையான வார்த்தை. ஆண்டவர் நினைச்சா.
ஆண்டவர் நினைச்சா,
இன்னும் மெல்ல சொல்லுங்க, கத்தக்கூடாது, மெல்ல. ஆண்டவர் நினைச்சா.
ஆண்டவர் நினைச்சா,
இவ்வளவு சவுண்டெல்லாம் பண்ணீங்கன்னா பிசாசு எந்திரிச்சிருவோம். நம்ம பேசுறது யாருக்குமே கேட்கக்கூடாதுங்க. கம்மியா கம்மியா. ஆண்டவர் நினைச்சா
ஆண்டவர் நினைச்சா எனக்காக
எனக்காக எதை வேணாலும் செய்வார்.
எதை வேணாலும் செய்வார்.
உண்மையா உண்மையா புரிஞ்சுதாயா?
ஆமென்.
புரிஞ்சுதா உங்களுக்கு? ஆண்டவர் நினைச்சா பக்கத்துல வர சொல்லுங்க, எதை வேணாலும் செய்வேன்.
ஆமென். ஆண்டவர் நினைச்சா எதை வேணாலும் செய்வார். எதை வேணாலும் செய்வார்.
நடந்து வராரு, கை நீட்டுறாரு, குஷ்டரோகம் சரியாச்சு. உங்ககிட்ட சொன்னேன், இப்படி வராமன்னு சொல்லுவீங்க.
ஆமென்.
நடந்து வந்தாரு, கை நீட்டுறாரு, குஷ்டரோகம். இப்ப நான் ஒரு 5 காரியம் டக்கு டக்குன்னு சொல்லுவேன். இந்த வருஷம் ஆரம்பத்தை இன்னும் ஒரு மாசம் இன்னும் முடியல. இந்த 5 காரியம் நீங்க சாகிற வரைக்கும் மறக்கவே கூடாது. எத்தனை பேர் ஆமைன்னு சொல்றீங்க? உங்ககிட்ட சொல்லலாமா? 2-3 பேர் முறைச்சே பாக்குறீங்க. எதா இருந்தாலும் வெளியே வாங்க, பேசி தீர்த்துக்கலாம். இங்க வந்துட்டு ஆண்டவருடைய சன்னிதானத்துல ஆண்டவர் தான் முக்கியம். எத்தனை பேர் ஆமைன்னு சொல்றீங்க?
ஆமென்.
முதல் வசனத்தை வாசிங்க. ஆதியிலே
தேவன் வானத்தையும் பூமியையும் சிருஷ்டித்தார்.
சிருஷ்டித்தா. அப்போ முதல் பாருங்க, ஆதியிலே தேவன்.
வானத்தையும் பூமியையும் சிருஷ்டித்தார்.
நல்லா ஒண்ணு சொல்லுவேன், இப்போ நீங்க கேட்டுட்டு ஆமைன்னு சொல்லணும். அதுக்கப்புறம் ஜெபம் பண்ணுவோம். அதுக்கப்புறம் ரெண்டாவது காரியம் சொல்லுவோம், அதை சொல்லிட்டு ஜெபம் பண்ணுவோம். மூணாவது காரியம் சொல்லுவோம், அதை சொல்லிட்டு ஜெபம் பண்ணுவோம். என் பிரசங்கம் எப்படி இருக்கும்னா, ஜெபம், பிரசங்கம், ஆராதனை, ஜெபம், பிரசங்கம், ஆராதனை, இப்படிதான் இருக்கும். அதனால நீங்க கன்ஃபியூஸ் ஆயிடக்கூடாது. எது பிரசங்கம் எது ஜெபம் அப்படிலாம் நீங்க கன்ஃபியூஸ் ஆயிடக்கூடாது. அதனால முன்னாடி சொல்றேன். இப்ப முதல் பாருங்க, ஆதியிலே தேவன். இப்ப நல்லா கவனிக்கணும், இந்த வருஷம் முழுக்க நீங்க அதை மறக்கவே கூடாது.
வானத்தையும்.
ஒண்ணுமே இல்லாத காலத்தில், கவனிக்கிறீங்களா கவனிக்கிறீங்களா கவனிக்கிறீங்களா? ஒண்ணுமே இல்லாத காலத்தில், பூமியே இல்லாத காலத்தில் தேவன் இருக்கிறார்.
ஆமென்.
ஐயா அம்மா, உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்றேன். ஒரு நாள் ஜெபம் பண்ணீங்க தெரியுமா? எங்கிட்ட ஒண்ணும் இல்ல ஆண்டவரே, என் வீட்டுல ஒண்ணும் இல்ல ஆண்டவரே, என் வாழ்க்கைக்குள்ள ஒண்ணும் இல்ல ஆண்டவரே. ஆண்டவர் சொல்றாரு, உங்ககிட்ட எது இல்லைனாலும் பரவாயில்ல, நான் இருக்கிறேன்.
ஆமென்.
உன் வீட்டுக்குள்ள ஜெபிக்கிற பிள்ளை ஆமென் சொல்லணும்.
ஹல்லேலூயா.
துதிக்கிற பிள்ளைகளுக்கு புரியும்.
ஜீசஸ்.
உன் வீட்டுல இதெல்லாம் ஜெபிச்ச, அவங்க கிட்ட இருக்கிறது எங்கிட்ட இல்ல, இவங்க கிட்ட இருக்கிறது இல்ல, எங்கிட்ட எது இல்லைனாலும் பரவாயில்ல, இயேசு இருக்கிறார்.
ஆமென் அப்பா. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஆமென். ஆமென்.
ஜெபிங்க ஜெபிங்க ஜெபிங்க. இத்தனை நாள் அது வேணும் ஜெபிச்சேன், இத்தனை நாள் இது வேணும் ஜெபிச்சேன். என்கிட்ட எதுவும் இல்லைனாலும் பரவாயில்ல, எனக்குள்ள இயேசு இருக்கிறார், என் வீட்டுக்குள்ள இயேசு இருக்கிறார்.
ஆமென்.
ஜெபிக்கிற பிள்ளையே, உன்னை கர்த்தர் தைரியப்படுத்துகிறார், உனக்கு நான் இருக்கிறேன்.
ஆமென்.
துதிக்கிற பிள்ளையே, கர்த்தர் உன்னை தைரியப்படுத்துகிறார், உன் வீட்டுல நான் இருக்கிறேன். ஆராதிக்கிற பிள்ளையே, கர்த்தர் உன்னை பார்த்து சொல்றாரு, உனக்கு நான் இருக்கிறேன்.
ஆமென்.
ஹல்லேலூயா. கை உயர்த்துங்க, கை உயர்த்துங்க, ஜெபம் பண்ணுங்க, ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவரே, இத்தனை நாள் தப்பா ஜெபம் பண்ணிட்டேன், எனக்கு யார் இருக்கிறாங்களோ இல்லையோ.
ஆண்டவரே, ஆமென்.
ஏ ஜெபி ஜெபி ஜெபி. என் வீட்டுல எது இருக்குதோ இல்லையோ, என் வீட்டுல இயேசு இருக்கிறார்.
ஆமென்.